காமராஜர் ஐயாவுடைய பிறந்த வீட்டை பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா, எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், ஆனால் உன்னை போல் தலைவர் யாரும் இல்லை என்பது போல நம்முடைய காமராஜர் ஐயாவை மாதிரி ஒரு எளிமையான, ஒரு நேர்மையான ஒரு தங்க தலைவனை நாம் இனி நினைத்தாலும் பெற முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த தலைவன். அதாவது பொதுவாக வந்து ஒரு எந்த ஒரு தலைவருமே வாழும்போது அவரை இந்த உலகம் மதிப்பதில்லை. வாழ்ந்து முடித்த பிறகுதான் அவரை இந்த உலகம் பெரிதாக தூக்கி கொண்டாடுகிறது. இதுதான் பாரதி கூட ஒரு பாடல், பாரதியாரை பற்றி கூட கண்ணதாசன் ஒரு பாடலில் சொல்லுவார். அதாவது பாரதியார் இறந்த போது அவருடைய இறுதி ஊர்வலத்தில் அவருடைய மேல் இருந்த ஈக்களின் எண்ணிக்கையை விட அவருடைய இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்ட மக்கள் கூட்டத்தின் எண்ணிக்கை குறைவுதான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து வாழும்போது யாருடைய அருமையுமே யாருக்குமே தெரிவதில்லை. பொதுவாக வந்து அந்த வகையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த தங்க தலைவர் இனி நம் யார் நினைத்தாலும் பெற முடியாது. மக்கள் அதாவது பெற முடியாதுன்னா வந்து மக்கள் வந்து ஏன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க யாரும் தயாராக கிடையாது. ஏன்னா மக்களுமே வந்து நேர்மையான தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் கிடையாது. இருந்தாலும் நேர்மையாக வாழ்ந்த அந்த ஒரு தலைவனை, அந்த தங்க தலைவனுடைய வாழ்ந்த அந்த வீட்டை நம்ம வந்து பார்வையிட வேண்டும் கண்டிப்பாக. சொல்லுவாங்க வந்து, எட்டயபுரத்துக்கு சென்றால் மகாகவி பாரதியாரின் இல்லத்திற்கு ஒரு ஒரு முறையாவது சென்று பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விருதுநகருக்கு வந்தோம்னு சொன்னால் இந்த காமராஜருடைய வீட்டை பார்க்காம போனால் அவனை மாதிரி ஒரு துரதிருஷ்டசாலி இருக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அவருடைய வரலாறுகள்லாம் இப்பவும் கூட ஜூலை பதினைந்தாம் நாள் ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு ஸ்கூல்கள்லையும் பெரிய அளவில் வந்து அவருடைய பெருமையை வந்து பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடுறாங்க. நான் இது கூட எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு தான் நினைக்கிறேன். அவருடைய வீட்டை பார்க்குறதுலாம் நிஜமாவே ஒரு மிகப்பெரிய புண்ணியம். காமராஜர் வாழ்ந்த வீடு, அதை பார்க்க வேண்டும். இங்கே போகணுன்னாச்சு, இங்கே போகணும். இல்லையே, கேட்கலையே. என்ன என்ன இங்கே காமராஜர் அவங்க வீடு சொல்லுங்க.
அண்ணே, இந்த சந்துக்குள்ளேயும் போகலாம்ண்ணே.
ஆ ஆ
நேராக போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து சின்ன சின்ன சந்தாக இருக்கும், அதுக்குள்ளே கூடயும் போயிடலாம்.
ஆ ஆ சரி.
அப்படி இல்லைன்னா அப்படி மெயினில் போனீங்கன்னா இந்த அந்த அந்த சந்து திரும்பும்.
ம்
அதில் போனால் பஜார் வந்துடும்.
ஆ சரி.
பஜாரில் போனீங்கன்னா தெப்பக்குளம் இருக்கும்.
ஆ
தெப்பக்குளத்துக்கு எகித்து சின்ன ச கோயில் இருக்கும்.
ஆ
ம் பிள்ளையார் கோயில் இருக்கும்.
சரி சரி.
தெப்பக்குளம் போயிட்டு தான் வரணுமா?
தெப்பக்குளத்துலையும் வரலாம், இதையும் போயிடலாம்.
ஆ சரி சரி.
இந்த சந்தில் போங்க, அப்படி போங்க.
ஆ சரி சரி
இது ஸ்ட்ரைட்டாக போங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா சின்ன சின்ன சந்து கட்டாயி கட்டாயி போகும்.
சரி சரி, நன்றி.
அதில் போனீங்கன்னா இந்த பக்கம் தான் இருக்கும்.
ஆ
பக்கத்தில் தான், சும்மா ஒரு ப நூறு நூறு நூற்றம்பது மீட்டர் தான்.
ஆ சரி சரி.
மீண்டும்
பாருங்க, அதாவது எப்படியோ கண்டிப்பாக வந்து காமராஜருடைய பிறந்த ஊரை பார்க்கணும்னு சொல்லி, பிறந்த அந்த வீட்டை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருக்குது. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, அப்படிப்பட்ட மகான் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த வீடை கண்டிப்பாக நாம் பார்த்தே ஆக வேண்டும். இனி வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து அவர் வீட்டை மட்டும் எடுத்து நம்ம சேனலில் போட போகிறோம். நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. ஏன்னா ஒரு தலைவரை பற்றி நம்ம வந்து பெருமை அளவில் சொல்கிறத விட அவருடைய பாதையில் நம்ம வாழ வேண்டும். பாதையில் வாழ்கிறது தான் சிறப்பு. அவர் இப்படி இப்படின்னு சொல்கிறத விட அவர் என்ன கோட்பாடு, என்ன பாலிசியை ஃபாலோ பண்ணார், என்ன கொள்கையை ஃபாலோ பண்ணாரோ அதில் நடக்கிறது தான் சிறப்பு. அந்த வகையில் நம்ம நடக்கிறோமாங்கன்னு சொல்லி நம்மளாத்தான் கேட்டு பார்க்கணும். வாங்க, நிறைய வந்து பழைய காலத்து வீடுகள்லாம் இருக்குது. பழங்காலத்து வீடுகள்லாம் விருதுநகரில். இந்த வகையில் தான் வந்து நம்ம ஐயா வாழ்ந்த வீடும் இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியே போகணுமோ பாருங்க.
சந்திர போய் சுற்றி போங்க.
அந்த அம்மாட்ட கேட்டு போனோம். ஆனால் இருக்காங்களா
நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படி? ம் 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 பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாளிகை பில்டிங்காக இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம ஐயாவுடைய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த எளிமையின் உருவம் சான்று. என்ன காமராஜர் வீடு இங்கே?
அப்படியே வந்து போய் ரெண்டு தெரு இப்படியே போங்கன்னு ஒரு தெரு திரும்பணும், அடுத்து ஒரு திரும்பணும், ஒரு தெரு வந்துடும்.
சரி, ஆ சரி,
பக்கம் தான். சந்து சந்தா திரும்பணும், அவ்வளோ.
ஆ சரி. ரொம்ப முக்கு முடங்கான தெருக்களாக இருக்குது. எல்லாம் தாண்டி தான் வரணும்னு நினைக்கிறேன் ஐயாவுடைய பிறந்த வீட்டை பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த டோட்டலாக எல்லா ஷேப்புமே எல்லாம் பெரிய பெரிய மாளிகையாக இருக்குது. பார்ப்போம் ஐயா பிறந்த வீட்டை. இதில் இங்கேயா அங்கேயா நீங்கள் வந்துருப்பீங்களா? இருக்கு
நான் வந்து நான் வந்தவனே வந்திருக்கேன்.
அப்படியா? சரி சரி. நீங்கள்
நான் என்னைக்காவது வந்து மாட்டேன். வீட்டை பார்க்குறதுக்காக வேண்டி மனசு
பரவாது கிடையாது, வேறு ஏதாவது பர்பஸாக தான் வர்றது. எல்லா வீட்லேயும் பொங்கல் பூ வந்து சிறப்பாக தொங்க விட்ருக்காங்களே. நீங்கள் கலை பண்பாட்டுத்துறையில் வந்து ஸ்டேட் லெவலில் இருக்கீங்களோ, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கீங்களா?
இல்லை, நான் விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
ஓ, விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
மாவட்ட.
சரி சரி.
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வில்லுப்பாட்டுக்கு என் கூட போயிட்டுருக்கேன்.
ஆ
ஒரு ஒரு ப்ரொஃபஸர், கொடை குடம் குடை கலைஞர்.
இல்லை எதுவும் கப்பல் எது கடை வாசிக்கிறீங்களா?
ஆமாம், பார்ட் டைமாக வில்லுப்பாட்டுக்கு வருவேன்.
ஆ ஆ
மற்றபடி வந்து நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ப்ரைவேட் ஸ்கூலில்.
ஆக அந்த வழி மெயினில் வரணும்.
ஆ சரி சரி.
மெயினில் வந்து அதில் பூரா அம்பு குறி போட்டுக்கிட்டே போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
காமராஜர்
இப்போ பாதையை போட்டிருப்பாங்களோ?
காமராஜர்
ம் ம். பெரிய வீடா எப்படி சின்ன வீடா? சின்னதாக இருக்கும், சின்ன வீடாக இருக்கும்.
ஆ அது சின்ன வீடு தான்.
பெரிய வீடா காமராஜர் இருந்த வீடு?
சின்ன வீடு அப்போ இருக்கிற வீடு அதை வந்து டெக்கரேஷன் பண்ணி.
ஆ ஆ இந்த மாதிரி இருக்கும். அண்ணா
ஆ
ஆ அந்த தெருவா இருக்குமோ? பாருங்க, எல்லாம் நெருங்கிய வீடுகளாக, பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. இந்த வகையாக தான் ஐயாவுடைய வீடும் இருக்குது இந்த ஏரியாவில். பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள வீட்டை இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வாழ்ந்த வீட்டை டெக்கரேஷன் பண்ணி அதை நீட்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வரணும், இதுக்குள்ளே போகணும்.
இந்த சந்தைக்குள்ள தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? போர்டு ஒன்றுமே வைக்கல எதுலையுமே. அன்னை அச்சகம் இருக்கு.
இங்கே வந்தாச்சு.
ஆ அப்படியா? தெரியல, எட்டே கேட்டுருவோமால? யாரையும் ஆளையும் காணலையே. அண்ணே, நீங்கள் காமராஜர் வீடு எங்கே இருக்கு?
இந்த இங்கே இங்கே அதான் நிற்கிறாங்க கூட்டம் அங்கே உள்ள.
இங்கே அங்கே. ஆ ஆ அங்கே தான் போகணும். அதுக்கு உள்ளே போகணுமோ?
ஆ அதுக்குள்ள உள்ள உள்ள போவோம். அதான்
ஆ சரி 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 வாங்க. நம்ம பாதையை மிஸ் பண்ணியாச்சு. சரி, திரும்பும்போது பாதையில் வந்துட்டு இருக்கோம். பாருங்க.
அவன் சண்டை நிறைய பெரிய நேரம் உடனே அவன் பெரிய சண்டை வேண்டாகி போச்சு.
காம ஆ
அதான் அந்த பையனை சரி ஒரு கரும்பு ஒரு முறை ஒடிச்சு கொடுறா, ரெண்டு வாரம் சொல்லிட்டு வாங்கி ஒடிச்சு கொண்டு வந்து கையில் வச்சா என் முகத்தை வந்து இல்லை.
என்ன இங்கே காமராஜர் வீடு இதானா?
இருக்குல்ல,
இதுதான் காமராஜர் வீடா?
இருக்கா?
ஓ, இதுதான் காமராஜர் இல்லமா? சரி பாருங்க, ஃபைனலாக காமராஜர் இல்லத்தை ரீச் பண்ணியாச்சு.
அது பேர் வாங்கி வாங்கி இருக்க மாட்டாங்க, சிம்பிளாக இருப்பாங்க.
பாருங்க, டோட்டலாக வந்து எல்லாமே ஷேப்லாம் மாறி,
காமராஜர் வீடு பார்க்க தான் வந்தீங்க.
ஆ எஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஷேப்லாம் மாறி டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் வச்சுருக்காங்க மாடல் பண்ணி.
உள்ள உள்ள போங்க.
கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சிறப்பாக வந்து நம்முடைய தமிழக அரசு வந்து சிறப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோவில். இது என்ன கோயில்? என்ன கோயில்? ஆ ஏன் ஏதோ ஒரு அம்மன் கோயில் இருக்குது. நான் ஒரு நிமிஷம் வேதா பாருங்க, காமராஜருடைய வீட்டுக்கு ரீச் பண்ணியாச்சு.
ஆனா அங்க போட்டுட்டு வந்துட்டேன்.
பாருங்க, சரி பாருங்க, ஐயாவுடைய கோயில், அதை வீடுன்னு சொல்ல முடியாது, காமராஜர் ஐயா வாழ்ந்த கோவில்னு தான் சொல்லணும். பாருங்க, நம்ம செப்பரேட்டாக வீடியோ எடுத்து கொண்டு போடலாம். பாருங்க, காமராஜர் ஐயா வளர்ந்த அந் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம என்ன பண்ண போறோம்னா, திரும்ப செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து போடலாம், லைவை கட் பண்ணிட்டு.